இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய SIR என்று சொல்லக்கூடிய அந்த திட்டத்தின்படி ஏறத்தாழ 77 லட்சம் மக்களுடைய பெயர்கள் நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக ஒரு ஊடகத்தில் நான் ஒரு செய்தியை படித்தேன். அப்படின்னா 234 தொகுதிகளில் தாலா தொகுதிக்கு 30,000த்திற்கும் அதிகமான பெயர்கள் நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றன. சரி, இதற்கும் இன்றைக்கு நம்ம பேச போகக்கூடிய திருப்பரங்குன்றத்தில் RSS காரம் செய்கிற கலவரத்திற்கும் என்ன தொடர்பு என்று நீங்கள் கேட்கலாம். ஒரு மிக முக்கியமான தொடர்பு இருக்கிறது. 2026 தேர்தலில் கள்ள ஓட்டுக்கள் மூலமாக, அதாவது வாக்கு திருட்டின் மூலமாக இந்த 77 லட்சம் வாக்காளர்களை நீக்கம் செய்கிறார்கள் அல்லவா, இதன் மூலமாக பாஜக ஒரு கணிசமான வெற்றியை பதிவு செய்யும் பட்சத்தில் அது திருப்பரங்குன்றத்தில் கலவரம் செஞ்சதுனால தான் நாங்கள் வெற்றி பெற்றோம் என்கிற மாயையை தமிழ்நாட்டு மக்களிடம் உருவாக்குவதற்கான திட்டத்தின் முதல் படிதான். துவக்கத்திலேயே களை புடுங்குற மாதிரி இதை புடுங்கி தள்ளிடணும். அதை முதல்வர் செய்திருக்கிறார், திறமையான அதிகாரிகள் செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு முதலில் வாழ்த்துக்கள். சரி, இப்போ நான் ஒரு விஷயத்துக்கு வரேன். நீங்க நீதிபதி ஒரு செய்தியை சொல்லியிருக்கார் திருப்பரங்குன்றம் சம்பவம் தொடர்பாக. என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா, ஒரு நாளைக்கு மட்டும் அரசு அங்கே தீபம் ஏற்றுவதற்கு அனுமதிக்கலாம் இல்லையா, அதுல என்ன இவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்கிறாங்க. எவ்வளவு அபத்தமான கேள்வி என்பதை பாருங்கள். ஒரே ஒரு நாள் போனா போகட்டும், ஒரே ஒரு நாள் மட்டும் நீங்க அனுமதிக்கலாம் இல்லையா அப்படின்னு கேட்கிறார். நான் கேட்கிறேன், ஒரே ஒரு நாள் பாபர் மசூதியை இடிக்கலாமா? ஒரே ஒரு நாள் ரயிலுக்கு தீ வைக்கலாமா? ஒரே ஒரு நாள் நிர்பயா சம்பவம் மீண்டும் நடக்கலாமா? ஒரே ஒரு நாள் மாட்டுக்கறி வைத்திருந்தார் என்பதற்காக ஒருவரை கொலை செய்யலாமா? ஒரே ஒரு நாள் காஷ்மீரில் நடந்ததல்லவா, அது போன்ற சம்பவம் நடக்கலாமா? ஒரே ஒரு நாள் தொழுநோயாளிகளுக்கு அடைக்கலம் கொடுத்தார், பாதுகாத்தார் என்பதற்காக ஒரு நபரையும் அவருடைய குழந்தைகளையும் எரிக்கலாமா? இதுக்கு அரசு அனுமதிக்கலாமா? இதை நான் கேட்கிறேன். தமிழ்நாடு கேட்கிறது, இதற்கு பதில் சொல்லுங்கள். அடுத்ததாக ஒரு மிக முக்கியமான செய்தி என்ன தெரியுமா? நீதிபதி சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் மட்டும் நீதிபதியாக இல்லாமல் இருந்திருந்தால் இப்ப நான் போய் தீபத்தை ஏற்றி இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. நான் கேட்கிறேன், நீங்கள் மட்டும் நீதிபதியாக இல்லாமல் இருந்திருந்தால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க முதல்வர் என்ன செய்திருப்பார்? தமிழ்நாடு காவல்துறை என்ன செய்திருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எதையாவது பேச உணர்ச்சி வசப்பட்டு பேசுறீங்க, எங்களுக்கு புரியுது. ஏன்னா நீங்கள் தோல்வி அடைந்திருக்கிறீர்கள். நீங்கள் RSS திட்டத்திற்கு நீங்கள் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சிட்டீங்க. ஆனால் மாபெரும் தோல்வியை தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதனால தான் நீங்க பதட்டத்தில் என்னெல்லாமோ பேசுறீங்க. 6 மணிக்கு ஏத்தி ஆகணும், 6:05 ஆனால் நான் அடுத்ததாக அப்படின்லாம் வரீங்க. அடுத்தது சங்க பரிவாரங்கள் சொல்றாங்க, RSS காரன் சொல்றான், சட்டத்தை மதிப்பவர்களாம். நீங்கள் சட்டத்தை மதிப்பவர்கள் என்றால் சபரிமலையில ஒரு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு ஒன்று வந்தது அல்லவா? அந்த வழக்கை தொடுத்ததே RSS காரன் தான் இல்லையா? அது தொடர்பான வழக்கை கொண்டு போய் சேர்த்ததே, சுப்ரீம் கோர்ட்ல போட்டதே RSS காரன் தான். ஆனால் தீர்ப்பு வருகிறது. தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் அங்கு வந்த ஐயப்ப பக்தர்களுடைய தலையில தேங்காவை போட்டு உடைச்சு ரத்தம் சொட்ட சொட்ட அந்த சம்பவங்களை செஞ்சது யாரு? RSS காரன் தானே. சபரிமலை ஐயப்பனுடைய சன்னிதானத்துல திரும்பி நின்று ஐயப்பனே அவமரியாதை செய்த RSS தலைவன் தெரியும் தானே? ஏன் இன்னைக்கு இதே சபரிமலையில அங்க இருக்கக்கூடிய தங்கம் களவாடப்பட்டிருக்கிறது இல்லையா? அதுல முதல் குற்றவாளி யார்? ஒரு கிருஷ்ணன் போற்றின்னு ஒருத்தன் தானே. இதெல்லாம் RSSக்கு தெரியும் தானே, தெரியாததா? அப்ப நீங்க வந்து என்ன சொல்ற? இப்ப எங்களுடைய தமிழ்நாட்டில் எல்லா பெரும்பாலான முருகன் கோவில்களையும் தீபம் ஏற்றுவது வழக்கம். அது தமிழ் கடவுள். RSS காரனுக்கும் முருகனுக்கு என்னங்க சம்பந்தம்? அது எங்க ஊர் கோயில், எங்க கடவுள் இல்லையா? அங்க வந்து நாங்கள் எல்லா கோயில்களையும் ஏற்றுவோம். ஏன் வந்து திருப்பரங்குன்றத்தில் இவன் வந்து பிரச்சனை பண்றான்? சிம்பிள் தாங்க. அங்க ஒரு தர்கா இருக்கு, அங்க ஒரு தர்கா இருக்கு. அப்ப அந்த இடத்துல இவனுக்கு பிரச்சனை பண்ணணும். வேற கோயிலில் அவன் பிரச்சனை பண்ணட்டும் பார்க்கலாம், பண்ண மாட்டான். ஏன்னா அவனுக்கு பயன் இல்லை இல்லையா? இப்ப இந்துக்களுடைய ரிசர்வேஷனுக்காக ஒரு போராட்டத்தை RSS நடத்தி இருக்கிறதா? இல்லை. இந்து மதத்தில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை இல்லாமலாக்குவதற்கு ஒரு சிறு ஒரு துரும்பு ஏதும் அசைத்து பார்த்திருக்கிறதா? இல்லை. இந்துக்களில் தகுதியானவர்கள் எல்லாம் அர்ச்சகர், எல்லா சாதியை சார்ந்தவர்களும் அர்ச்சகர்களாம் என்பதற்காக RSS ஒரு சின்ன போராட்டம் நடத்திருக்கா? இல்லை. தமிழ் மொழியினுடைய வளர்ச்சிக்காக ஒரு போராட்டம் நடத்திருக்கா? இல்லை. தமிழனுக்கு கொடுக்க வேண்டிய தொகையை கொடுக்கிறார்களா? இல்லை. எதுவுமே பண்றதில்லை. தமிழனுக்கான எதையுமே செய்யறதில்லை. செய்யாம உட்கார்ந்துகிட்டு திருப்பரங்குன்றத்துல வந்து கலவரத்தை உருவாக்குறதுக்கு திட்டம் போடுறான். அதுலையும் நாங்கள் கந்தா கடம்பா கதிர்வேலா என்று சொல்லிக் கொண்டுதான் நாங்கள் முருகன் கோயிலுக்கு பால் காவடி எடுப்பது வழக்கம், அலகு குத்துவது வழக்கம், தமிழர்களுடைய வழக்கம். ஆனா அங்க வந்து ஜெய் ஸ்ரீராம்னு சொல்றான், பாரத் மாதா கி ஜெய்னு சொல்றான், என்னெல்லாமோ சொல்றான். அது எங்களுக்கு தமிழர்களுக்கு பழக்கம் இல்லை. முருகனுக்கு அது கேட்டு பழக்கம் இல்லை. முருகனுக்கு கேட்பதெல்லாம் கந்தா கடம்பா கதிர்வேலா அப்படிதான் இல்லையா? அப்படித்தானே? திருத்தணி முருகா, திருப்பரங்குன்றம் முருகா, பழனி ஆண்டவனே, இப்படியெல்லாம் தான் கேட்டு எங்கள் முருகன் இருக்கிறார் இல்லையா? அந்த முருகனுக்கு முதன் முதலாக அந்நியத்தன்மையோடு சில விஷயங்கள் கேட்குது.
அதுதான் நம்ம பார்க்குறோம். ஆனால் ஒன்றை சொல்லி ஆக வேண்டும் இந்த இடத்துல, என்ன தெரியுமா? இந்த அளவிற்கு மிகப்பெரிய அதிகாரத்தோடு இருக்கும்போது, இப்போ நீங்கள் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது பாஜக அதிகாரத்தில் இல்லை. இப்போ அயோத்தியை ஒப்பிட்டு பேசுகிறார்கள் திருப்பரங்குன்றத்தை அரசு சங்க பரிவார கும்பல். அதனால தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு முதல்வர் ஸ்டாலின் உடனடியாக மேல்முறையீடு போறார். ஏன்னா அவருக்கு தெரியுது இது எதற்காக இவனுங்க வரானுங்க அப்படிங்கிறது மாதிரி இல்லையா? அது அவருக்கு நல்லாக தெரிகிறது. அவர் ரொம்ப, அதாவது நேற்றைக்கு அவர் எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு இருக்கிறது அல்லவா, அது இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுமே அதை வரவேற்றிருக்கிறார்கள், சங்கிகளை தவிர்த்து. ஒரு 100 கோடிக்கும் அதிகமான மக்கள் வந்து ஸ்டாலினை வந்து இன்னைக்கு வெகுவாக பாராட்டுகிறார்கள். ஏன்? அந்த கந்தன், அந்த கடம்பன் கதிர்வேலன் தட்டி கொடுப்பார் இல்லையா? கண்டிப்பாக தட்டி கொடுப்பார். சரியான வேலையை செஞ்சிருக்கப்பா, நீ சரியான வேலையை செஞ்சிருக்கிற, இது நான் உனக்கு சொன்னது, நீ அதை செஞ்சிருக்கிற அப்படின்னு தான் எங்களுடைய கந்தன் நினைத்திருப்பார். அதான் நடந்திருக்கு. நான் கதறதெல்லாம் பார்க்குறேங்க. இந்த ராம்குமார்னு ஒருத்தன், இந்த இந்து முன்னணிங்கிற அமைப்பு என்னங்க, சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்த அமைப்பா? அது ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு அமைப்பு, தடை செய்யப்பட வேண்டிய அமைப்பு அந்த அமைப்பு. அந்த அமைப்பை சார்ந்தவனுங்க அங்கே வந்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா கதறானுங்க, கதற விடுறாரு ஸ்டாலின். திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய அரசும் அதன் கீழில் இருக்கக்கூடிய காவல்துறையும் சேர்ந்து கதற விடுறானுங்க. உண்மையிலேயே கலெக்டரை பாராட்டி ஆகணும். தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக உங்களுக்கு மிகப்பெரிய பாராட்டுக்கள். ஏன்னு தெரியுமா? வருங்கால தலைமுறையினர் பாடப்புத்தகத்தில் படிக்கப் போகிறார்கள் உங்கள் பெயரையும், முதல்வர் ஸ்டாலின் பெயரையும் உங்கள் பெயரெல்லாம் படிப்பாங்க. எப்படி படிப்பாங்க தெரியுமா? தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய மதக்கலவரத்தை உண்டு பண்ணுவதற்காக RSS சங்க பரிவாரங்கள் திட்டம் போட்டார்கள். அதை முறியடித்த மகத்தான மனிதர்கள் முதல்வர் ஸ்டாலின் பேரும் உங்கள் பேரெல்லாம் வரும். எங்கள் பிள்ளைகள் படிக்கத்தான் போகிறார்கள். ஏன் இவர்கள் இவ்வளவு பதட்டப்படுறாங்க? ஏன் RSS இப்படி பதட்டப்படுகிறது? ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி நான் முடிச்சிடுறேன். நான் சமீபத்தில் ஒரு RSS ஒரு மிக முக்கியமான நபர்கிட்ட நான் பேசிட்டு இருந்தேன். ஏங்க எல்லா இடமும் தான் நீங்கள் வர்றீங்க, 100 வருஷம் ஆச்சு, என்னெல்லாம பண்ணுறீங்க, ஆனால் தமிழ்நாடு என்ன எப்படி அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, நீங்கள் சொல்கிறது ரொம்ப கரெக்ட், எங்களுக்கு தமிழ்நாடு தான் ரொம்ப முக்கியம். நாங்கள் தமிழ்நாட்டை மட்டும் கைப்பற்றினால் இந்தியாவை முழுமையாக எங்களுடைய கனவுகளை நிறைவேற்றுவதற்கு முடியும். ஆனால் தமிழ்நாடு மட்டும் இதிலிருந்து தப்பித்து விட்டது என்றால் எங்களால் எதுவுமே செய்ய முடியாது. அப்படி என்றால் இந்திய ஜனநாயகம், இந்தியாவுடைய மத நல்லிணக்கம் தமிழ்நாட்டை RSS கைப்பற்றி விட்டால் இல்லாமலாகிவிடும். அது அவங்களுக்கு முடியல. என்னெல்லாமோ பண்ணி பார்க்குறோம், என்னெல்லாமோ பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் பெரியார் என்று சொல்லக்கூடிய மனிதர் அப்படி வந்து வந்து போறாரு. பாருங்களேன், திருவள்ளுவருக்கு சிலை எடுப்பார்கள் இல்லையா? இவங்க எல்லாருக்கும் சிலை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். ஏன்னா இப்படி இழுத்துடலான்னு பார்ப்பாங்க. எப்படியாவது இவங்களெல்லாம் RSSக்குள்ளே கொண்டு வந்து கலக்க வச்சிடலாம். ஏன்னா இவங்க எல்லாத்தையும் கலக்க வைக்கிறதானே, இவங்களுக்குன்னு எதுவும் கிடையாது இல்லையா? ஆனால் பெரியாரை இவர்களால் சீண்ட முடியாது, தொட முடியாது. அந்த மனிதர் அப்படி அரணாக நிற்கிறார். அவர் வழியிலான ஆட்சி இன்றைக்கு அரணாக இருக்கிறது. மீண்டும் சொல்கிறேன், வருங்கால தலைமுறையும் இந்த தலைமுறையும் இனி எத்தனை தலைமுறையும் ஆனாலும் சரி, இன்றைய திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு என்றைக்கும் கடன்பட்டிருக்கிறோம். நீங்க இன்னும் ஒரு 20 வருடம் ஆட்சியில் இருக்கணும், உங்க ஆட்சி தான் வரணும் அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள் விரும்புறாங்க. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.